kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தோல்விகளை தவிர்க்க வைக்கும் தேய்பிறை பிரதோஷத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இப்ப வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ விரதம் இருப்பதால் எத்தகைய கண் திருஷ்டி, தீவினை, பாதிப்பு இருந்தாலும் அவை நீங்குவதுடன் தொடர்ந்து தோல்விகளையே சந்தித்து வருபவர்களுக்கு வெற்றி முகம் கிடைக்கும். நம்பிக்கையோடு சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு நிச்சயமாக வாழ்வில் உயர்வான நிலையை அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதை அடுத்து இன்றைய ஆடி பிரதோஷத்தின் சிறப்புகளையும் பலன்களையும் காண்போம். இந்த பிரதோஷமானது 22/7/2025 அன்னைக்கு வருது. இந்த பிரதோஷ நாள்ல விரதம் இருந்தோம் அப்படின்னா மிகவும் நம்மளுக்கு பலனை கொடுக்கிறதா இருக்கும். அம்மன் மற்றும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை தினத்தில் ஆடி மாத தேய்பிறை பிரதோஷம் வந்துள்ளது தனி சிறப்பாகும். இந்நாளில் பிரதோஷ விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபடும் போது முருகனருளால் அனைத்து செல்வ வளம் கிடைப்பதுடன் செவ்வாய் பகவானால் ஏற்படும் துன்பங்களும் பாதிப்புகளும் நீங்கும் என்று சிவபுராணம் கூறுகின்றது. பிரதோஷ கால வழிபாடு என்பது முதலில் நந்திக்கும் அதன் பின்னரே சிவபெருமானுக்கும் நடைபெறுவது வழக்கமாகும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் நந்தியின் ரெண்டு கொம்புகளுக்கு இடையே திருநடனம் புரிவதன் காரணமாக நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே சிவ தரிசனம் செய்வதால் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். வாழ்வில் தோல்விகளே இல்லாமல் ஒருவரால் வெற்றியடைய முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. தோல்விகள் ஏற்பட ஏற்படத்தான் மனிதனிடம் பக்குவம், பொறுமை, நிதானம் கிடைத்து லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற வைராக்கியம் பிறக்கும். இந்த தோல்விகள் என்பது மனிதர்கள் என்றில்லை, முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் மற்றும் அனைத்து உயிர்களிடமும் ஏற்படுவது இயல்பான ஒன்றாகும். இதில் தோல்விகளை கண்டால் துவன்றுவிடும் மனோபாவம் மனிதர்களிடம் மட்டுமே உண்டு. மற்ற பிரிவினர் யாரும் தோல்விகளை இயல்பாக ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடுவர். ஆனால் மனிதன் மட்டும் தோல்விகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்காக பல தோல்விகளை சந்திக்க வேண்டியுள்ளது. பிரபஞ்சத்தில் நடைபெறும் செயல்கள் அனைத்திற்கும் காரண காரியம் உண்டு. இறைவனது நாடகத்தில் மனிதர்கள் அனைவருமே கதாபாத்திரங்கள் மட்டும் தான். அதனால் உலகில் நடைபெறும் விஷயங்களின் மீது பற்றின்றி தாமரை இலை தண்ணீர் போல் இருக்க கற்றுக்கொண்டால் எந்த காரியங்களிலும் தோல்வி என்பதே ஏற்படாது. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்திட தோல்விகளால் துவண்ட இந்திரன், சந்திரன் போன்றவர்களுக்கு சிவன் அருளால் நல்வாழ்வு கிடைத்தது போன்று தோல்விகளில் இருந்து மேலும் சக்தி கிடைத்து வெற்றிகரமான வாழ்க்கை கிடைக்கும். கிரக தோஷங்களால் ஏற்படும் அனைத்து பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். மேலும் பிரதோஷ பூஜையின் போது நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையை அணிவித்து நெய் விளக்கேற்றி வழிபட கோடி நன்மைகள் கிடைக்கும். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய தினம் ஒரு தேய்பிறை திரையோதசி திதி என்பதால் அன்று அவசியம் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடும் மிகுந்த நன்மையை கொடுக்கும். பிரதோஷ பூஜையின் போது நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையை அணிவித்து வணங்குவதால் கிடைக்கும் கோடி நன்மைகளை நாம் அறிந்து கொண்டோம். kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.